உலகமே வியந்து பார்க்கக்கூடிய முப்பரிமாண பட்டங்கள் இங்கே இருந்து போட்டிக்காக ஏவப்படும்.
ஒரு திரையரங்கில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர்ட்ட படம் வெளியிடப்படும். இதில் அடுத்த திரையரங்கு வந்து அதுலேயும் ஒரு பிளேட் ஒன்று இருக்குது. அந்த திரை திறங்க இறங்க ஒரு
வெறும் கீழே விழுவினோம். கீழே வந்து சும்மா விழ மாட்டினோம், பரிசுல வாங்கி கீழே விழுவினோம்.
ஆனால் இந்த பட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த பட்டத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது.
கதாயுதம், அந்த கதாயுதம் தான் அதில் செட் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் அங்கால ஒரு சித்திர கதை ஒன்றை நாங்கள் முழுமையாக வரக்கூடிய மாதிரியான
ஓப்பனாக காட்டுவோம் எப்படி பட்டத்துலேருந்து கரண்ட் எடுக்குதுண்டு.
தமிழர்களுடைய நாட்காட்டியின் முதல் நாள் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை எல்லாருக்குமே தெரிவித்துக் கொள்கிறோம். காலையில் எல்லாருமே இதே மாதிரி பொங்கல் எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில வந்து அதில் குறிப்பாக யாழ்ப்பாண குடாநாட்டில் இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் இந்த பொங்கல் நாள் நடக்கக்கூடியது இந்த வல்வெட்டித்துறையினுடைய பிரம்மாண்டமான பட்ட திருவிழா. உலகமே வியந்து பார்க்கக்கூடிய முப்பரிமாண பட்டங்கள் இங்கே இருந்து போட்டிக்காக ஏவப்படும். தங்கங்களை பெருசாக கொடுக்குற ஒரு போட்டி இங்கே மாத்திரம்தான் நடக்கும். வெவ்வேறு இடங்களில் சாதாரணமான பட்டங்கள் எதுனாலும் முப்பரிமாணத்தில் இந்த பட்டங்கள்லாம் வரும். போன வருஷம் ஏற்றி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அந்த விடயம் எல்லாம் இந்த பக்கம் இருக்கும். மேலே இருந்து குண்டு போடக்கூடிய அந்த விமானம் மாதிரி அதே மாதிரி தான் ஏவப்பட்டிருக்கக்கூடிய பட்டங்கள் மேலே போய் மூண்டா பிரிஞ்சு அப்படி விசித்திரமான வித்தியாசமான பட்டங்கள் எல்லாம் இன்றைய நாள் ஏறும். இப்போ பட்டத்தை போட்டியை கொண்டு வரக்கூடியவர்கள் கொண்டு வந்து நடுவர்களுக்கு காட்சிப்படுத்தக்கூடிய அந்த விஷயம் எல்லாம் இடம்பெறப்போது. கொஞ்ச நேரத்தில் இங்கே யாருமே இப்படி நிற்க முடியாது. பரபரப்பாக நிறைய மக்களோடு இருக்கக்கூடிய அந்த இடத்துல என்ன முக்கியமான விஷயங்கள் இருக்கு இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். சட்டமேந்திர மைதானத்துக்கு வரக்கூடிய இந்த வாசல் பொதுமக்களுக்கு இதனால வந்து அனுமதி இல்லை. போன முறையெல்லாம் இந்த பட்டம் கொண்டு வரக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பெரிய சனத்திரள் இருந்தபடியாக பிரச்சனை. இப்போ வந்து ஒவ்வொரு ஒரு பட்டங்களாக கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கணும். இது இப்போ நடுவர்களுக்கு வந்து அவ சொல்லுவினம் அதில் என்ன இயங்கும், என்ன மாதிரியான விஷயம் எல்லாம் இருக்கும், புள்ளிகள் எல்லாம் அதுக்கு தான் போடப்படுறது. நேற்றைய காணொலியில் அந்த போட்டியினுடைய ஏற்பாட்டாளர்கள்லாம் சொல்லியிருப்பினோம் என்னென்ன விதமாக இந்த புள்ளி பட்டியெல்லாம் போடப்பட்டு அது தயார் செய்யப்படுறேன்னு சொல்லி. இதுக்கு பிறகு இவ சொன்ன விஷயத்தை வந்து ஏத்தைக்குள்ள அங்கே தெரியணும் என்றதுதான் பிரதானமாக இந்த போட்டியில் எதிர்பார்க்கப்படக்கூடிய விஷயம். போன போன வருஷங்கள் வெவ்வேறுபட்ட வித்தியாசமான விஷயங்கள் சேர்ந்தாலும் கூட முதல் ஏற்றிடக்கூடிய பட்டத்தினுடைய அமைப்பை போல இந்த வருஷம் ஏற்ற முடியாது, அதுக்கு அடுத்த வருஷம் வந்து ஏற்ற முடியாது. வேறு வேறு புதிய புதிய வடிவங்கள், புத்தாக்க சிந்தனைகள் இதன் மூலமாக வெளிப்படுத்தப்படுகிறது. நிறைய வித்தியாசமான இந்த நீளத்துக்கு பட்டங்கள் இருக்கு, போய் பார்த்துடலாம். இந்த போட்டிகள் எல்லாம் மத்தியானம் போலதான் ஆரம்பமாகும். ஆனால் இந்த முறை காலை ஒன்பதரை பத்து மணிக்கெல்லாம் தொடங்கும் என்ற மாதிரி சொல்லியிருந்துச்சுன்னா என்ன காரணம் என்று சொல்லி பார்த்தா நூற்றுக்கும் மேற்பட்ட பட்டங்கள் இந்த முறை இந்த போட்டிகளில் பங்கு பெற்றதுக்காக வந்திருக்குது. அந்த பதிவுகளை எல்லாம் நடுவர்கள் மேற்கொண்டு சொல்லக்கூடிய விஷயங்கள், பட்டத்தினுடைய உரிமையாளர்களோடு எல்லாம் அந்த விவரங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த பொங்கல் நேரத்தில் தாயகத்தில் மழை வாரது மிக மிக குறைவு. ஆனால் இந்த முறை சீரட்ட காலநிலை காரணமாக காலையிலே வந்து மப்பு மந்தரம் வர்ற வழியெல்லாம் அப்பப்போ மழை தூறிக்கொண்டு இருந்தது. இதனால் வந்து பட்டத்தை இந்த போட்டிகளில் காட்சிப்படுத்த கொண்டு வரக்கூடியவர்கள் எல்லாமே மூடி வச்சிருக்க வேண்டியவர்கள்லாம் வந்தவைக்கு ஏற்பட்டுட்டது. என்ன மாதிரி போட்டி நடக்கக்கூடிய வேளையில் இந்த காலநிலை எந்த அளவு தூரம் செல்வாக்கு செலுத்த போகுது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
வந்து நீங்கள் ஒரு பாகுபலின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, இது பார்த்துருக்காம இருக்க மாட்டீங்க. அந்த படத்தில் வர மெயின் கேரக்டர் வகைக பாகுபலியும் அடுத்தது பல்வாள் தேவன். அந்த பல்வாள் தேவனை முக்கியமாக எடுத்து காட்டுற ஒரு பிம்பமாக வந்து தெரிகிறது என்னன்னா அந்த போர் ரதம். அந்த போர் ரதத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் நாங்கள் இதில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் இதில் நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்வாள் தேவனுக்குரிய ஆயுதமாக வந்து நாங்கள் பாவிக்கிறது வந்து கதாயுதம். அந்த கதாயுதம் தான் அதில் செட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பட்டத்தில் வந்து நிறைய மெக்கானிசம் இருக்குது. மெயினாக வந்து அஞ்சு மெக்கானிசம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ அந்த பல்வாள் தேவனுக்குரிய அந்த கதாயுதம் வந்து பட்டம் ஏறிய ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் அந்த கதாயுதம் வந்து ரிலீஸ் ஆகி அந்த கதாயுதமே ஒரு பட்டமாக பறக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜியில் கட்டியிருக்கோம். அடுத்த நீங்கள் அடுத்த என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சைட் பகுதியில் வந்து சில்லு வரும். அந்த சில்லு வந்து காற்றின் விசை மூலம் நார்மலாக சுழண்டு கொண்டிருக்கும். அந்த சில்லு கூடாக ஈட்டி வந்து எதிரிகளை தாக்குவதற்காக உபயோகிக்க உபயோகிக்கக்கூடிய ஒரு வகையில் வந்து அதை நாங்கள் கட்டியிருக்கோம். அடுத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் மூன்று சில்லு பம்பரங்கள் வரும். அதாவது ஆக்களை வெட்டக்கூடிய அந்த படத்தில் காட்சிப்படுத்துகிறாங்க என்னென்னா, அதாவது ஆக்களை வெட்டும் போது எப்படி அது கொடூரமாக காட்சிப்படுத்துகிறாங்களோ அது மாதிரி நாங்கள் இதில் வந்து மூன்று அந்த பெரிய பம்பரங்கள், ஒரு பெரிய பம்பரம் மற்றது ரெண்டு சில்லுக்களை இணைத்து வந்து அதை வெட்டக்கூடிய ஒரு காட்சியாக காண்பித்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நீங்கள் அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து அந்த ரதம் வர்றதுக்கு முதல் வந்து அந்த ரதத்திலேருந்து ஒரு அம்புகள் வந்து முன்ன நோக்கி பாயும். அதாவது எதிரிகளை எதிரிகளை தாக்குவதற்காக அந்த அம்புகள் வந்து முன்ன நோக்கி தாக்கும். அந்த அம்புகள் வந்து நாங்கள் முன்னுக்கு லோட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இந்த அம்புகள் வந்து இதில் லோட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த லோட் பண்ண அம்புகள் வந்து என்னென்னா காற்றின் விசை மூலம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் வந்து அந்த அம்புகள் வந்து முன்ன நோக்கி பாயும், தானாகவே முன்ன நோக்கி பாயும்.
தானாகவே முன்னோக்கி பாய்.
இதே மாதிரி தான் அந்த கதமும் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் வந்து பட்டமாக அதுவும் பறக்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கும்.
எத்தனை நாள் வேலை இது?
இது கிட்டத்தட்டனா ஒரு ரெண்டு தொடக்கம் ரெண்டரை மாதமான டைம் வந்து எடுத்திருக்கோம் இந்த பட்டத்துக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து அடிக்குள்ளே வந்து இந்த பட்டம் வருது. கால்நிலை சீரற்ற காரணங்களாலேயும் பட்டங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கட்டியிருக்கோம். அதோட நீங்கள் பார்க்க போனீங்கன்னா இதில் இப்போ நிறைய மெக்கானிசம், நிறைய வேலைகள் இருக்குது. அப்போ அதுகளுக்கான இப்போ என்ன சொல்கிறது, அதுகளுக்கான காசுகளும் வந்து கூட. இப்போ நாங்கள் வந்து இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சாதாரணமாக ஒரு டிஷ்யூவை நீங்கள் எடுத்துக்கொண்டாலே அந்த ஒரு டிஷ்யூவே எக்ஸ்பென்சிவ். இதில் பார்க்க நிறைய டிஷ்யூகள் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும், மூங்கில் வாங்க வேண்டியிருக்கும், அப்படி நிறைய பைப்புகள் அப்படி இப்படின்னு சொல்லி சரியான செலவோடு தான் இந்த பட்டத்தை கஷ்டப்பட்டு கட்டியிருக்கோம்.
ஏற்றி பார்த்தீங்களா?
ஏற்றி பார்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எல்லா மெக்கானிசமும் எல்லாம் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கண்டிஷன்லாம் கொண்டு வந்திருக்கோம். இப்போ பெயிண்ட் அடிச்சுட்டு இன்றைக்கு ஃபைனலாக ஏற்றி பார்க்குற ஒரு நிலைமையில வந்து நிற்கிறோம்.
ரெண்டு மூணு மாதம் எடுத்துன்னு சொன்னீங்க கட்டுறதுக்கு.
ஓ ரெண்டு மூணு மாதம் வேணா இப்போ நாங்களும் வந்து இப்போ என்ன சொல்கிறது, ஒரே வேலையில் இல்லாமல் எல்லா வேலையிலையும் செய்கிற நாங்கள் தானே.
வீட்டெல்லாம் என்ன சொன்னாங்க?
அப் இது வேறையா கடை. இப்போ ரெண்டு மூணு மாதங்களாக நாங்கள் மினா கிடைக்க ஒரு நாங்களும் வந்து இப்போ என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணி கொண்டு இருப்போம். அப்போ மேக்ஸிமம் வந்து நைட்டில் நித்திரையை தியாகம் பண்ணி தான் இந்த வேலையில் செய்கிறது. கூட வந்து நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் பொடியல்கள் ஒரு ஒரு செட்டாக இருந்தால் இந்த பட்டங்களை கட்டுறது. அப்போ நிறைய நித்திர தியாகம் தான் செஞ்சுருக்கோம் இந்த பட்டங்களில்.
ஒரு பவுன் உங்களுக்கு கிடைக்கணும், நாங்கள் வாழ்த்துறோம்.
நன்றி அண்ணா, நன்றி.
பட்டங்களை நாங்கள் பார்த்து கொண்டு வரைக்கும் பார்க்க போகிற ஆள் வந்து போன வருஷம் முதல் பரிசு இவருக்கு தான். வணக்கம்.
வணக்கம்.
என்ன எ- எத்தனை பட்டம் இந்த கட்டினது?
இந்த நாங்கள் மூன்று பட்டங்கள் கொடுத்துருக்கோம். மூன்று விதமாக கொடுத்துருக்கோம். கடந்த காலங்களில் இல்லாத மாதிரி தான் மூன்று பட்டமும் இருக்குது. சொல்லப்போ
எங்க இருக்கு அந்த பட்டம் எல்லாம்?
இது ஒரு பட்டம், இதில் ஒரு பட்டம், அது ஒரு பட்டம்.
ஆ ஒன்று வந்து சொல்லுங்களேன், என்ன ச- அம்மா வந்து
சம்பவம்னு சொல்ல போனால் இது ஒரு பட்டங்கள் இந்த பரிமாற்றத்திலேருந்து ஒரு அடுத்த கட்ட பரிமாற்றத்துக்கு கொண்டு போன பட்டம் இது. இப்போ சாதாரணமாக பார்க்கும்போது ஒரு சாதாரண பட்டமாக தோணலாம். ஆனால் இந்த பட்டம் வந்து ஒரு பட்டங்கள் வந்து ஒரு ஒரு அழகுக்காக, ஒரு பொழுதுபோக்குக்காக, விளையாட்டுக்காக தான் தற்பொழுது ஏற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் ஒரு பயன்பாடு வினைத்திறன் நீக்க பட்டமாக நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இப்போ இந்த பட்டத்து இந்த ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால், இந்த பட்டத்துக்கு பேர் மின் பிறப்பாக்கி. இது வந்து மின்னை பிறப்பிக்க போகுது. அதாவது பட்டத்திலேருந்து நாங்கள் கரண்ட் எடுக்க போகிறோம்.
மேலே ஏத்தினா பிறகு
பட்டம் மேலே ஏற பட்டத்திலேருந்து கரண்ட் வரப்போகுது, ப லைட் எரிய போகுது.
லைட் எரிய போகுது.
இது சாதாரண லைட் எரிய சாதாரண சின்ன விஷயம் இல்லை. இந்தியா, ஸ்ரீலங்காலேருந்து பல நாடுகளில் முயற்சி கொண்டு வரையினோம் பட்டத்திலேருந்து மின்சாரம் எப்படி எடுக்கிறதுண்டு. அதை நீங்கள் ஒரு சாதாரண ஹீரோ படம் பார்த்தீங்கன்னா அதில் அர்ஜுன் ஒரு ஸ்கூல் நடத்துவார். அந்த ஸ்கூலில் ஒரு பட்டத்தை இப்படி பறக்க விட்டுருப்பினோம். அவைக்கிட்ட வந்து இந்த த்ரீ டி கைட்ஸ் இல்லை, எங்களோட ஃபேன் சிஸ்டம் இல்லை, அதனால் அவையால் அந்தளவு கரண்டை உற்பத்தி பண்ணிடாது. நான் இங்கேருந்து எடுக்கிறது ஏசி கரண்ட் எடுக்கிறேன். டிசி கரண்ட் எடுத்து ஏசியாக மாற்றையில் துருவாவே ஏசி கரண்ட் எடுக்கிறேன், காற்றுலேருந்து தான் எடுக்கிறேன். அதை எடுத்து இப்போ சாதாரணமாக ஒரு லைட் ஏரியா வச்சு காட்டுறோம். இந்த பிளான் வந்து ஒரு நல்ல ஒரு உங்கள் மூலமாக ஒரு நல்ல ஒரு கம்பெனிக்கு போவாங்க. இதன் மூலமாக ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு சோலார் பவராகவே யூஸ் பண்ணலாம். இங்கேருந்து வர கரண்ட்டை டிரான்ஸ்மிட்டர் பண்ணி ஒரு பேட்டரியில் நாங்கள் ஸ்டோர் பண்ணோம்டா அந்த பேட்டரியிலேருந்து ஒரு வீட்டுக்கு தேவையான சோலார் சிஸ்டமாகவே யூஸ் பண்ணலாம். இது ஒரு சயின்டிஃபிக்கான ப்ராஜெக்ட் மாதிரி தான் இந்த பட்டம். நான் இந்த இடத்துக்கு இதை கொண்டு வந்த காரணம், இது கடந்த காலங்களே யோசிக்கப்பட்டது, போ நேரியம் போதாமையால் ஏற்றப்படையில். இந்த வருஷம் கொஞ்சம் வேலியாகவே தொடங்கி இந்த பட்டத்தை நாங்கள் முடிச்சிருக்கோம். இந்த பட்டம் வந்து இங்கே ஏற்றினா தான் நிறைய நாடுகளை, நிறைய மீடியாவை எல்லாம் போய் சென்றடைஞ்சு இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்டாக உருவாகும்னு நம்பிக்கையில் இந்த பட்டத்தை நாங்கள் படைச்சிருக்கோம்.
இதை நாங்கள் பட்டம் ஏற்றினா போது வட்டம் ஏறக்கு முன்னுக்கும் எந்த ஒரு பேட்டரியோ எந்த ஒரு பவர் பேங்க் எதுவுமே இல்லாமல் ஓப்பனாக காட்டுவோம் எப்படி பட்டத்துலேருந்து கரண்ட் எடுக்குதுண்டு. சின்ன ஒரு மோட்டர் சிஸ்டம் தான், அது அதுக்கு சின்ன வீல் சிஸ்டங்கள் அப்படி செஞ்சு தான் செய்யலாம். டிரெக்டாக நாங்கள் டைனமோவில் ஃபேனை கொடுத்து செய்கிறோம்னு சொன்னால் மணிக்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வேணும். ஆனால் அந்த காற்று குறைஞ்ச காற்றுல எப்படி சுற்றுறன்றது தான் மெக்கானிசமே. இதில் சாதாரண நார்மல் காற்றுல பதினெட்டு நோட்ஸ் இருபது நோட்ஸ் காற்றுல பட்டம் பறக்கும்போது கரண்ட்டை உருவாக்கணும். வந்து
ஆற்றல் தாக்குதல் நடத்தக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆற்றல் தாக்கமாக இது வந்து ஆரம்ப காலத்தில் வெள்ளையர்கள் பயன்படுத்தப்பட்ட பீரங்கி. அந்த பீரங்கியானது எப்படி முதல் நாங்கள் கடந்த போ போட்ட படியில் நீங்கள் பார்த்துருந்தா கூட நாங்கள் குண்டுகளை விழ வச்சு பார்த்து நாங்கள் இப்போ விழுகிற கட்டத்திலேருந்து குண்டுகளை சுடுற கட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். பட்டம் குண்டை சுடப்போகுது. ஆனால் பழைய கால டெக்னிக் மாதிரி இப்போ பழைய காலத்தில் திரியை கொளுத்தி நெருப்பு உள்ளே போக விட்டு பட்டம் சுடும் குண்டு போகிறது, அதே மெக்கானிசம் தான் இங்கே நாங்கள் பட்டம் ஏறினா அப்புறம் நாங்கள் இங்கே ஏற்றக்கு முன்னுக்கே நெருப்பு போடாமல் பட்டத்தை ஏற்றுவோம். கொளுத்தி இங்கே திரி எரியும், திரி எரிஞ்சா அப்புறம் பட்டம் ஏற்றினா பிறகு மேலே போய் அது ஆட்டோமேட்டிக்காக குண்டை சுடும்.
போன முறை நடந்த மாதிரி அந்த ஒரு கயிற்றுல போய் தான் எல்லாமே நடக்கும்.
எல்லாம் ஒரு கயிறு தான். நாங்கள் எந்த ரெண்டு கயிறும் பயத்தில் மேலே ஏற்றினா பிறகு அது தானாக போய் பட்டம் செட்டில் ஆனா பிறகு குண்டை சுட போகுது. அதுக்குரிய மெக்கானிசத்தில் ஏற்றிருக்கோம். இந்த பட்டம் இந்த பட்டம் கட்டியிருக்கோம்.
இந்த முறையும் அந்த தங்கப்பதக்கம் வச்சுதான் திட்டம். தங்கப்பதக்கம் இந்த முறை வச்சுதான் திட்டம்.
ஆ அப்படின்னு நான் சொல்லுவேன். தங்கப்பதக்கம் யார் வேணாலும் எடுக்கலாம். நாங்கள் எங்களுடைய டேலண்ட்டை வெளிக்கொண்டுறதுக்கு மக்களுக்கு ஒரு வியப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கணும்ன்ற போகிறோம் நாங்கள் வந்திருக்கோம். போஸ்ட்டு முதலாம் இடம்ன்றது யாருக்கு வேணாலும் சொந்தமாகலாம். அதை நான் மட்டும்தான் வச்சுக்கலாம்னு உரிமை கொண்டாடக்கூடாது, முடியாது. எல்லாரும் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, அதை ஏற்றுக்கணும். அதான் இந்த பட்டம் வந்து முற்றிலும் மாறுபட்டது. உதாரணமாக இப்போ பட்டங்களை வந்து எல்லாரும் இப்போ பட்டம் ஏற்றக்கு முன்னுக்கு நாங்கள் பட்டங்களை பார்க்க முடியும். ஆ இது இன்ன பட்டம். உதாரணமாக கடந்த காலம் என்னுடைய முதலாவது பட்டம் வந்து ஒரு விமான தளத்திலேருந்து விமானம் பறந்து போகிறது. அப்போ எங்களால் எல்லாரும் பார்க்க முடியும். அதில் ஒரு விமானம் இருக்குது, விமான தளம் இருக்குது, அது ஏதோ ஒன்று செய்ய போகணுன்னு தெரியும். ஆனால் இந்த பட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த பட்டத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. உங்களோட கெஸ்ஸிங்கில் நீங்கள் இந்த பட்டத்துக்கு என்ன பட்டமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா நோமலா
நீங்க சொல்லுங்க, எப்படி நினைக்கிறீங்க?
பார்க்க என்ன ஷேப்பில் இருக்குன்னு அதை சொல்லுங்கள். ஷேப்பை சொல்லுங்க நீங்கள்.
நீர்மூழ்கி.
இல்லை ஷேப்பை சொல்லுங்க நீங்கள். நார்மலாக உங்களுக்கு கண்ணுக்கு என்ன ஷேப்பாக தெரியுது?
என்ன நீங்களே சொல்லுங்க. பாய்.
எங்களோட இந்த முறை மைண்ட் செட்டு மக்களால் பட்டத்தை கண்டுபிடிக்கக்கூடாது. பட்டம் வந்து எல்லாரும் கீழே வச்சு தான் பட்டத்தை உருவாக்கி பட்டத்தை ஏற்றிக்கணும். நாங்கள் பட்டத்தை வானத்தெலாம் உருவாக்க போகிறோம். உருமாறுற பட்டம், ரெண்டாவது பிரிகிற பட்டம், மூன்றாவது பட்டம் எல்லாம் முடிஞ்சு அடுத்த கட்டம் முடிஞ்சிச்சு. இந்த முறை நாங்கள் கொடுக்க போகிறது வானத்தில் பட்டத்தை கட்ட போகிறோம், பட்டத்தை உருவாக்க போகிறோம். இந்த பட்டத்துக்கு பேர் உயிர்த்தலன் டிராகன். இதுக்குள்ள ஒரு டிராகன் ஒளிஞ்சிருக்கு. டிராகன்னு சொன்னால் சாதாரண டிராகன் இல்லை, டிராகன்டா சாதாரண டிராகன் இல்லை. இது ஒரு பார்க்க ஒரு இருபது அடி தோட்டத்தில் இருக்கும் நீளம். இது உருமாறுச்சுண்டா இதுக்குள்ளே ஐம்பது அடி டிராகன் இருக்குது. உங்களால் பார்க்க இயலாது. ஐம்பது அடி பொருள் உள்ளான் இருக்குது. நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே கையில் வச்சுக்க மாட்டேன். இந்த பட்டம் இப்படியே ஏறும், ஆனால் ஐம்பது அடிக்கு வரும். அது மட்டும் இல்லை, இது இந்த அகலம் ஒன்பது அடியில் இருக்குது, இருபத்தி ஆறு அடிக்கு அகலமாக வரும். உயரம் ஆறு அடி இருக்குது, பதினாலு அடி உயரத்துக்கு வரும். நீளத்தால் அகலத்தால் உயரத்தாலேயும் அதிகரிக்கிற பட்டமாக இருக்கும். அதான அங்கே போய் தான் உருவெடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுவரை காலத்தில் கடந்த பட்ட போட்டிகளில் கட்டப்பட்ட பட்டங்களில் விட அதி நீளமான அதி அகலமான ஒரு உயரமான பட்டமாகவும் இருக்கும்.
எத்தனை நாள் பிடிச்சது செய்ய?
உயரமான சொல்லி உயரமான பட்டம், அதி அகலம் அதி நீளமான பட்டம் இதுவாக சாதனை படைக்கும்.
ஓ, நான் இது வந்து ஒரு போர் செய்கிற கேலி அண்ணா. இது வந்து ரெண்டு பக்கமும் செல் இருக்குது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட டைமிங் வேறு, அது தானே கலட்டு, நாங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்ல, தானே கலண்டு பின்னுக்கு போகும். ரெண்டு பக்கமே ஒரே டைமிங்கில் போகும். போய் விழாது, அது தண்டவாட்டில் ஏறி நிற்கும். அதே மாதிரி உள்ளுக்குள்ளேயும் ஒரு ஃபேன் வச்சிருக்கிறோம். அந்த ஃபேன் உள்ளுக்குள்ளேயும் ஒரு ஃபேன் இருக்குது. அதுக்கு பின்னால் வந்து ஆக்கள் இருக்கணும், உள்ள ஆக்கள் இருக்கணும்.
உள்ளுக்கு ஆக்கள் இருக்கணும்.
அது வந்து அந்த ஃபேனும் ஒரு டைமிங் வேறுனா அது லொக்கொண்டு தட்டுப்பட்டு அவரை வெறும் கீழே வரிக்கணும். கீழே வந்து சும்மா விழ மாட்டினோம், பெரசூட்டில் வாங்கி கீழே விழுகணும்.
பரிசூட்டில் வந்து கீழே இறங்க போயிடும்.
ஓ, கீழே இறங்கினோம்.
எல்லாம் மேலேயே நடக்க போகுது.
ஓ, எல்லாம் மேலேயே நடக்கும்.
சண்டைக்கு அனுப்பி ஆக்களை இறக்குறீங்க உடனே.
ஓ, சண்டை தான்.
எத்தனை பேர் சேர்த்துறீங்க அது?
இது மூணு பேர் செஞ்ச நாங்கள்.
ஆ, எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு இருபத்தொன்று இந்த வருஷத்துக்கு, மிச்சம் பத்தொன்பதும் இருபத்தி ரெண்டு.
மிச்சாக்களுக்கு பா இந்த வயசுல என்ன ஒரு யோசனை அப்படி திடீர்னு
அது எங்கட ஊருண்ட ஒரு சக்தின்னு சொல்லலாம்.
இந்த பட்டம் வந்து ஒரு ஆகாய திரையரங்கு. இது வேற ஒரு காலம் ஏற்றவில்லை. இது ஆகாய திரையரங்கு. இது வந்து ஒரு நூல் தான் ரெண்டு உச்சியாக பிரியும். நாங்கள் ஒரு உச்சிலாம் ரெண்டு நிற்கும். மேலே ஒரு பெரிய திரையரங்கு போகும், கீழே ஒரு திரையரங்கு வரும். ஒரு திரையரங்கில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர்ட்ட படம் வெளியிடப்படும். இதில் அடுத்த திரையரங்கு வந்து அதுலேயும் ஒரு பிளேட் ஒன்று இருக்குது. அந்த திரை திரையரங்கு இறங்க ஒரு நாட்டு இந்த ஜனாதிபதி இதில் வருவார்.
இப்படிலாம் பறவைகள் நடக்க போகுது.
ஏ பறக்கைக்கா நடக்கும். அதே மாதிரி எப்படி சோ முடிஞ்சு திரையரங்கு பூட்டப்படுமோ அது மாதிரி இந்த திரையரங்கு திருப்பி எல்லாம் போய் ஃபிட் ஆகிடும். பிற மக்களுக்காக ஓப்பன் பண்ணி விடப்படும் திருப்பி.
என்ன இப்படி காசு நடக்குதுங்களா?
அதனால் காற்று சரியாக அமைஞ்சா எல்லாமே சரியாக நடந்து கொண்டு இருக்கும். அது அந்த எல்லாமே ஒரு உச்சியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கு எல்லா தொழில்நுட்பமும். இது சும்மா உங்களுக்கு ஹெலிகாப்டர் தூக்கி கொண்டு போகிற கேட்ட மாதிரி சும்மா காட்டியிருக்கோம். கிளையில பம்பரங்களை விட்டுக்கிட்டு கொஞ்சம் பெருசாக காட்டுறக்காரம் கொஞ்சம் இதாக செஞ்சிருக்கோம். கீழே தான் உண்மையான டிசைன்லேருந்து எல்லாமே இருக்குது. அது ஏறேக்கான்னு உங்களுக்கு தெரியும், தெளிவு ஏறேக்கான்னு தெரியும்.
சம்பவம் தெரியும்.
சக்ஸஸ் ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குன்னு தெரியும்.
அதே மாதிரி சும்மா ரெண்டு பரசூட் சின்ன நான் செஞ்சு வச்சுக்கோம். அதில் அவர் இறங்கி வார மாதிரி மேலே த ஓ மேலே தட்டி விட இப்போ மலைக்கோரம் நாங்கள் உங்களை பூட்டி வச்சுக்கோம்.
இறங்கி வருமா?
அதில் படம் எல்லாம் செட் பண்ணியிருக்கு. தட்டி விடுவோம். தட்டி விட எது ஆரண்டு இப்போதைக்கு சொல்ல மாட்டோம்.
ஆரம்ப ஜனாதிபதி மட்டும் சொல்ல மாட்டீங்களா? ஆரம்ப ஜனாதிபதி ஜனாதிபதி இறங்கி வர போறார்,
ஏன்னா இதில் ந நடிகர் தான் இறங்கி வருவார், ஜனாதிபதி ஃபோட்டோ மேலே வரும்.
மேல வர.
வந்து ஃபைட்டர் ஜெட் ஒரு நவீன முறையில் தயாரிக்கப்பட்ட ஜெட் வந்து இது வந்து கீழே இருக்க ஒரு ஷேப்பில் பதினாலு பதினாலு அடியில் இருக்கும். மேலே ஏற ஏற ஏறினா பிறகு இந்த நீளத்தை கூட்டி இருபத்தி நாலு அடியாக மாறும். அதோட இந்த சைடில் இருக்க ஃபேன் எல்லாம் சுற்றி கொண்டு ஜெட்டோட வந்து ஒன்று சேர்ந்துட்டு பிறகு தானாக ரிலீஸ் ஆகி போகும். அது மாதிரி மேலே இருக்க ஃபேனும் இப்போ கீழே இருக்க ஒரு வளத்தில் சுற்றும், மேலே போனால் பிறகு இன்னொரு வளத்துக்கு மாறும். ஏறிக்க அதுலேருந்து தாக்குதலும் மேற்கொண்டு கொண்டு ஏறும்போதும் மேற்கொள்ளும், ஏறினா பிறகு விரிஞ்சா பிறகு மேற்கொள்ளும் தாக்குதல்.
ஆ, அவ்வளவு வேலை இருக்கு. எத்தனை நாள் வேலை பாப்பா?
ஓ, இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிழமை கிட்ட முடிஞ்சது.
நீங்க
நான் வந்து இப்போ பட்ட போட்டிக்கு பட்டங்களாக கொண்டு வந்து வச்சுட்டு பார்த்து கொண்டு இருக்கிறோம். நான் வந்து மூன்று பட்டம் கட்டினான். ஒன்று இதில் இருக்கிற பறக்கும் குதிரை, ரெண்டாவது அதுக்கு உள்ளே நடக்குது can grinder, நாங்கள் வெல்லிங் வேலைக்கு கட் பண்ணுற அந்த can grinder. மூன்றாவதுல நடக்கிறது வந்து டிவி.
டிவி.
ஓ டிவி. மூன்று பட்டம் கட்டியிருக்கிறோம். இந்த டி குதிரை பட்டம் பறக்கும் குதிரையில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால், வளமையாக நீங்கள் இங்கால பார்த்துருக்கிற பட்டங்கள் எல்லாம் பார்த்துட்டு பெட்டியை பேஸ் பண்ணி தான் அநேகமான பட்ட பட்டங்களை உருவங்களை செய்திருப்பினோம். ஆனால் இது உயிருள்ள ஒரு த்ரீ டியான ஒரு உருவத்தை அப்படியே நான் முழுமையாக அப்படியே செய்திருக்கிறேன். அதே நேரம் இந்த குதிரை வந்து என்ன செய்யுமெண்டா, ஆகாயத்தில் ப பறந்து ஒன்று கேட்கல கால் ஓடுற மாதிரி.
ஆ சரி,
ஓ அது அந்த உள்ள கியர் வீல் எல்லாம் கிடக்குது, அது உங்களுக்கு தெரியல. கியர் வீல் போட்டு மெக்கானிசம் வச்சு நாங்கள் அந்த காலை காலை அங்கே அந்த மேசையில் வச்சு கிடக்கு, கலாட்டி பூட்டக்கூடிய மாதிரி நாங்கள் உடைஞ்சு ஓடும் மெல்லிய இதெல்லானே அது செய்து வச்சிருக்கிறோம். அங்கால நடக்கிற can grinder வந்து ஆகாயத்தில் ஏறி இருக்கைக்குள்ள can grinder வேலை செய்து கொண்டிருக்கு. ஓ அதை விட நீங்கள் பார்க்க வேண்டிய இந்த டிவி பட்டம். டிவி பட்டம் என்னன்னு சொன்னால், வளமையாக நீங்கள் வீட்டில் டிவி பார்த்துருப்பீர்கள் அல்லது தியேட்டரில் போய் டிவி பார்த்துருப்பீங்க. இது இப்போ ஆகாயத்தில் நாங்கள் டிவியோட போகுது. அப்போ இது ஓ இதுவும் அப்படித்தான்.
மேலே ஏறி ஓட போ டிவி.
இப்போ பம்பரம் மண்டேக்கில் பம்பரம் காற்றுக்கு வேகமாக சுற்றும். அதே வேகத்தை நாங்கள் பாவிச்சு டிவியை பார்ப்போம்னா நாங்கள் ரிவைன் பண்ணி பார்க்குற மாதிரியான நிலப்பாடு தான் பெறும். அப்போ நாங்கள் நார்மலாக பா அந்த டிவியை பார்க்குற மாதிரியும் கதை ஓடுற மாதிரியும் இருக்கணும்னு சொன்னால் ஒரு அளவான வேகத்தில் வேற வரும். இப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இதுக்கு கியர் வீல் செட் பண்ணி ஒன்றுக்கு ஆறுன்னு சொல்லி கியர் வீல் செட் பண்ணி அந்த அதில் இருந்து நாங்கள் அங்கே ஒரு சித்திர கதையை ஒன்றை நாங்கள் முழுமையாக வரக்கூடிய மாதிரியான ஒரு செட்டப்பில் நாங்கள் இந்த செட் பண்ணி வச்சுக்கிறோம். அப்போ ஏறிக்கொண்டு கேட்க இந்த கதை அப்படியே வந்து கொண்டு இருக்கு. அப்போ அங்கால கூடுதலாக எல்லாம் கலர்றது இதன்றான் தான் இருக்குது. நான் அப்போ ஒரு இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு இதை
எல்லாரும் நண்பரோட சேர்ந்து செய்வாங்க, நீங்க குடும்பத்தோட சேர்ந்து பட்டம் செய்யுங்கன்னு சொன்னாங்க.
நானும் ஃபேமிலியும் இந்த மகன் இந்த ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து தான் கட்டினாங்க.
ஒரு வித்தியாசமான யோசனை.
ஓ <laughs>
எல்லாரும் நண்பரோட நீங்கள் குடும்பத்தோட சேர்ந்து யோசிச்சீங்க?
நான் பழமையாக சின்னலேருந்து நான் தனியாக கட்டி ஏற்றினான். பிறகு மாதிரி பண்ண அப்புறம் அப்படியே நாங்கள் ஃபேமிலியாகவே கட்டுறது தான்.
சரி.
ஆ.
நாங்கள் வந்து வெல்வெட்டெக்குன்ற பேரில் நாலு வருஷமாக, இப்போ இது நாலாவது வருஷமாக பட்டம் ஏற்றுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கான்செப்ட். அதாவது வந்து தொடக்கத்தில் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து விசிபிள் ஆகும், அதாவது தெரியும். கிறிஸ்மஸ் ட்ரீயோட ஏறுற பட்டமானது க மேலே வானத்தில் ஏறி கண்ணிமைக்கிற நேரத்தில் வந்து ஒரு மஜீசியனா மஜீசியன் மாதிரி மாறக்கூடிய ஒரு செட்டப் தான் இது. அதாவது வந்து உங்களுக்கு தெரியாது, அது வந்து மஜீசியன் இதுக்குள்ள இருக்குது, ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து வெளியில் ஒரு மேலே வானத்தில் ஏறினா பிறகு வந்து வெளியில் வருவார். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்தைகள் வந்து சிறகை அடித்து கொண்டு வானத்தில் பறக்கக்கூடிய மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. இது புது கான்செப்ட், இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணல. அதாவது வந்து அவ்வளோ பெரிய ஒரு உருவத்தை சின்ன இதுக்குள்ளே ஒழிக்கிறன்றது லேசுப்பட்ட விஷயம் இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது விரிஞ்சு வரையக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும் அது எப்படி நுட்பமாக எவ்வளோ தத்ரூபமாக இருக்குன்னு அப்போ இதுக்குள்ள பார்க்கக்குள்ள தெரியும். இது நாலாவது வருஷம் நாங்கள் வெல்வெட் டெக்குன்ற ஒரு குரூப் தான், நாங்கள் வந்து எல்லாம் சேர்ந்து தான் கட்டுறது. அது இப்போ நாலாவது வருஷமாக இந்த பட்டம் ஏற்றுறோம். இது வரைக்கும் நாங்கள் பதினஞ்சு பதினாலு பட்டத்துக்கு மேலே ஏற்றிருக்கோம். இந்த முறை தான் குறைவு, மூன்று பட்டம். தொடக்கத்தில் ஒரு பட்டம், அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது பட்டம் ஏற்றிருக்கோம். அதே பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஆறு பட்டம் ஏற்றிருக்கோம். அதில் சொல்லக்கூடிய பட்டங்கள்ண்டா கைத்தொ தும்பு கைத்தொழில், அதாவது தும்பு ஒரு கயிறை திரிக்கிற மாதிரி தத்துருவமான ஒரு பட்டம் ஏற்றிருந்தோம். அதே மாதிரி தச்சு க பட்டறை, தச்சு பட்டறை, அதாவது ப பலகையை சீவுறது, பலகை வெட்டுறது, அதை தத்துருவமாக ஒரு பட்டமாக ஏற்றிருந்தோம். அதே மாதிரி தேனி கூடு, தேனி வந்து தேனி வந்து தேன் கூட்டில் இருக்கிற மாதிரி இது போன வருஷம் ஏற்றிருந்தோம். அதே மாதிரி மட்ட மட்டத்தேள் மட்டத்தேள் வந்து வானத்தில் ஏறுற மாதிரி போன முறை பெருசாக உண்டு பட்டம் ஏற்றிருந்தோம். அதுக்கு அதை விட வந்து சிலந்தி வேலை, சிலந்தி வேலை வந்து சிலந்தி வந்து அதில் நிற்கிற மாதிரி தத்ரூபமாக இருந்தது. அதே மாதிரி வைர மோதிரம், வைர மோதிரம் ஒன்று பெரிய ஒரு மோதிரம் எப்படி இருந்தாலோ அதே மாதிரி பட்டங்கள் ஏற்றிருந்தோம். அப்படி இப்போ இது அந்த வரிசையில் இது ஒரு புதிய முயற்சி, சரியாக வரும்னு நம்புகிறோம்.